நம்ம வாழ்க்கையில் ஒரு அவமானங்கள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள், ஒரு ஏமாற்றம் எப்போ நடக்கும்னா, நம்ம ஒரு சொத்து மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ ஒரு பணத்தின் மேலேயோ எப்போ நம்ம அதிக நம்பிக்கை வச்சு இது இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இருக்கணும், இதுதான் எனக்கு முக்கியம், இது இருக்கிறதுனால தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எப்போ நினச்சிக்கிறீங்களோ, இதுதான் எனக்கு எல்லாத்தையுமே கொடுக்குதுன்னு எப்போ நீங்கள் நம்புறீங்களோ, அப்போவே நீங்கள் அவமானத்துக்கு, நம்பிக்கை துரோகங்களுக்கு, ஏமாற்றத்துக்கு தயாராகிடுறீங்க அப்படிங்கிற பொருள். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. ஒரு கதை. இந்த கதையை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை இந்த கதையோட பொருத்தி பார்த்து என்ன புரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஸோ நான் சிறப்பாக ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேங்க. மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள், கேள்விகள், சூழ்நிலைகள் இருந்ததுன்னா சிறப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தரேங்க. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9080274280. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அவசியம் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசுகிறேங்க. அற்புதமாக செயல்படுத்தலாம். வீடியோக்குள்ளே போகலாங்க. கதைன்னு சொல்லிட்டேன், நேராக கதைக்கு போயிடலாங்க. ஒரு கிராமம், அந்த ஊரில் ஒரு செல்வந்தர் இருக்கார். பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் அவருக்கு மிகப்பெரிய மரியாதை. ஏன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நல்லது கெட்டதுன்னாலும் அல்ல செல்வந்தரை கலந்துக்காமல் யாருமே அங்கே வேலை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பணக்காரர் அவர் தான். ஒரு கல்யாணம் எதுவாக இருந்தாலும், ஏதாவது ஒரு பணம் வேணும்னாலும் அந்த பெரியவர்கிட்ட, அந்த செல்வந்தர்கிட்ட தான் போய் மக்கள் கேட்பாங்க. அவரும் கொடுத்து உதவுவார். இதுதான் வாடிக்கை. அவர் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கோயில் ஃபங்க்ஷன் ஆகட்டும், ஒரு திருவிழாக்கள் ஆகட்டும், அந்த வீதியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னாலும் அவர் சிறப்பாக அந்த ஃபங்க்ஷனை கிராண்டாக செஞ்சு கொடுப்பாரு. இதுதான் அந்த ஊரில் ஒரு வழக்கம். ஸோ அந்தளவுக்கு எல்லா மக்களும் அவர்களை வணங்குவாங்க, ஒரு மரியாதை செலுத்திக்கிட்டு இருந்த காலகட்டங்கள். ஸோ அந்த செல்வந்தருக்கு ஒரு தகவல் வருது. சார், பக்கத்து கிராமத்தில் ஒரு துறவி வந்திருக்காரு, நல்லா வகுப்பெடுக்கிறாரு, மக்கள்லாம் நிறையா மக்கள், ஊர் மக்கள்லாம் கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நண்பரின் மூலமாக ஒரு தகவல் வருது. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, சரி கார் எடுத்துகிட்டு போகிறார். அந்த துறவியை போய் பார்க்க போகிறார். பார்த்துட்டு, ஐயா, என்னோடய ஊர் பக்கத்து ஊர் தான், நான் அந்த ஊரில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கேன், எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும், எங்கள் ஊருக்கும் வந்து ஒரு 10 நாள் வகுப்பெடுக்கணும், உங்களுக்கு வேண்டிய பணம் தரேன், உங்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் நான் செஞ்சிடுறேன், எல்லார் மக்களும் வகுப்புகளுக்கு வருவாங்க, அதுக்கு எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணிடுறேன், உணவு வழங்குறது எல்லாமே நான் பார்த்துக்கிறேங்கய்யா, சிறப்பாக உங்களோட போதனை எங்கள் மக்களுக்கு தேவை, சிறப்பாக வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுறாரு அந்த துறவிக்கிட்ட. அந்த துறவியும், சரிங்க, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை நான் உங்கள் ஊருக்கு வரேங்க, வந்து சிறப்பாக நான் செயல்படுத்தி கொடுக்குறேன், ஆக வேண்டியதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. சரின்னு வெள்ளிக்கிழமை வருது. அந்த துறவியும் பக்கத்து ஊர்லேருந்து இவங்க ஊருக்கு வராங்க. ஊருக்குள்ளே வரும்பொழுது மிக பிரம்மாண்டமான பந்தல், பார்த்திங்கன்னா வழிநெடுக்க மக்கள், பூக்கள்லாம் போடுறாங்க. போட்டு ஒரு பள்ளிக்கூடத்தில், ஒரு ஆடிட்டோரியத்தில் அவரை தங்க வைக்கிறாங்க. அங்கே வகுப்பு நாளையிலேருந்து நீங்கள் வகுப்பெடுங்க, 10 நாள் வகுப்பெடுங்க, எல்லா மக்களும் வந்துடுவாங்க, நான் எல்லா மக்களுக்கும் நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், எல்லோரும் வந்துடுவாங்க. காலையில் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், மதிய உணவு நான் தான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவங்க கிளாஸ் முடிஞ்சு போகும்பொழுதும் எல்லாருக்கும் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இருக்கைகள், காற்றோட்ட வசதிகள் எல்லா ஏற்பாடுமே நான் சிறப்பாக பண்ணியிருக்கேன். எல்லாமே நான் தான் செய்கிறேன், என்னோடய தொகையிலிருந்து தான் நான் பயன்படுத்துகிறேன், எனக்கு இது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர், அந்த செல்வந்தர் சொல்கிறார். சரிங்க, நம்ம நாளையிலேருந்து வகுப்பெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த துறவியும் அந்த செல்வந்தர்கிட்ட சொல்லிடுறார். அப்போது அந்த செல்வந்தர் கேட்குறாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, எனக்கு இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. என்ன சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா நான் என் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட நிறைய சொத்து இருக்குது, நிறைய பணம் இருக்குது, எல்லாமே தேவைகள் எல்லாமே எனக்கு நிறைய இருக்குது. ஆனால் வாழ்க்கையில் எனக்கு இந்த அவமானங்கள், ஒரு நம்பிக்கை துரோகம், ஒரு ஏமாற்றம் மட்டும் எனக்கு ஏற்படவே கூடாது. அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு அந்த செல்வந்தர் அந்த துறவிக்கிட்ட கேள்வி கேட்குறார். அதுக்கு என்ன சொல்கிறார் அந்த துறவி, 10 நாள் வகுப்பு நடத்துகிறேன், நீங்களும் கவனிங்க. இந்த வகுப்பு நான் சொல்கிற போதனைகள் உங்கள் மனசில் இதுக்கு விடையை கொடுக்கும், சிறப்பாக நீங்களும் நாளையிலேருந்து வகுப்புக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாரு. சரின்னு சொல்கிறாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வகுப்பு காலையில் ஆரம்பமாகுது. ஆரம்பமாகும் பொழுது அந்த பெரிய ஸ்டேஜில் 2 சேர் போட்டிருக்கு. ஒரு சேரில் அந்த துறவி உக்காந்துக்கிறாரு, பக்கத்தில் இருக்கிற சேரில் இந்த செல்வந்தர் உட்காந்துக்கிறாரு. ஐயா வகுப்புகளை நீங்கள் ஆரம்பிக்கலாம், எல்லாருமே வந்துட்டாங்க, டிஃபன் சாப்பிட்டாங்க, நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, செல்வந்தரே நீங்கள் இந்த சேர் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஸ்டேஜில் அந்த ஓரமாக போயிட்டு சேரை போட்டு அந்த சேருக்கு பக்கத்தில் நின்றுட்டு நான் வகுப்பு எடுக்கிறேன், நீங்கள் கவனிங்க அப்படின்னு சொல்கிறார். செல்வந்தருக்கு ஒன்றுமே புரியல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சேர் எடுத்துகிட்டு கொண்டு போய் அந்த ஸ்டேஜில் அந்த மேடையில் ஒரு ஓரத்தில் போட்டு பக்கத்தில் நின்றுக்கிறார், சேர் பக்கத்தில் நின்றுக்கிறாரு, வகுப்பை கவனிக்கிறார். ஒரு 3 மணி நேரம் வகுப்பு போகுது. போனவொடனே நடுவில் அந்த செல்வந்தர் கேட்குறாரு, ஐயா நீங்கள் ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வகுப்பை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வகுப்பு எடுத்துக்கிட்டே இருக்கிறார். செல்வந்தருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா நம்மளை உட்கார சொல்ல மாட்டேங்கிறாரே, இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் நம்ம தான் பண்ணியிருக்கோம், இந்த செல்வந்தரை நம்ம இங்கே தான் வர சொல்லி, இந்த துறவியை இங்கே வர சொல்லியிருக்கோம், அவருக்கு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், பணமும் நம்ம கொடுக்குறோம், இவ்வளோ மக்களுக்கு நம்ம உணவு கொடுக்குறோம், இவ்வளோ சேர் அரேஞ்ச்மெண்ட்ஸு, லைட் அரேஞ்ச்மெண்ட்ஸு இவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்கோம், இவர் நம்மளை நிற்கவே சொல்லிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவத்தில் இருக்கிறார். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த துறவி கிட்ட கேட்குறார், செல்வந்தர் கேட்குறார், ஐயா ஏதோ நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு நினச்சிங்க, சொல்லிட்டீங்களா, கொஞ்சம் சொல்லுங்கய்யா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா, நீங்கள் வகுப்பு நடக்கும்போது என்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், வகுப்பை கவனிங்க அப்படின்னு சொல்லி அவர் நடத்திக்கிட்டே இருக்கார். இவருக்கு ஒரே டென்ஷன். கிளாஸ் சாயந்தரம் முடிய போகுது. முடிஞ்ச உடனே கேட்குறார், துறவியே ஏதாவது என்கிட்ட சொல்லணும்னு ஏதாவது நினச்சிங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது, 10 நாள் வகுப்பு இருக்குது, சிறப்பாக கவனிங்க, நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு துறவி அவர் ரூமுக்கு போயிடுறாரு. செல்வந்தரும் வீட்டுக்கு வந்துடுறார்.
இந்த செல்வந்தருக்கு ஒரே குழப்பம், என்னடா இந்த மாதிரி நம்மளை பண்ணிட்டாரேன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அதே மாதிரி காலையில் வகுப்புக்கு போகிறாரு. அதே மாதிரி 2 சேர் போட்டிருக்கு. செல்வந்தர் உட்காந்துட்டாரு. துறவியாரே, இன்றைக்கி ரெண்டாவது நாள் வகுப்பு நீங்கள் சிறப்பாக எடுங்கன்ன உடனே அவர் என்ன சொல்கிறாரு, இந்த சேர் எடுத்துகிட்டு கொண்டு போய் ஸ்டேஜுக்கு கீழே போட்டுக்குங்க, போட்டு சேர் பக்கத்தில் நீங்கள் நின்றுக்குங்க, வகுப்பு கவனிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. சரி, எதனால் சொல்கிறாருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு சேர் எடுத்துகிட்டு போய் ஸ்டேஜுக்கு கீழே போய் போட்டுட்டு சேரு கீழே அப்படியே சேர் பக்கத்தில் நின்றுக்கிட்டே இருக்கிறார். ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. அவர் என்ன பாடம் எடுக்கிறாரு, என்ன சொல்கிறாருங்கிறது இவர் காதுக்கு, செல்வந்தர் காதுக்கு ஏறவே இல்லை. காரணம் என்னென்னா, ஊர் மக்கள் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க சேர் போட்டு, இவர் அந்த சேர் பக்கத்தில் நின்றுட்டுருக்கிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல. வகுப்புகள் முடியும் நேரம் கேட்குறார் அந்த செல்வந்தர், ஐயா ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த துறவி, எதுவுமே இல்லைப்பா, நாளைக்கு வகுப்பில் நம்ம சந்திக்கலாம், எல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. மூணாவது நாள் வருது. இவருக்கு ரொம்ப கோபம், என்னடா நம்ம இவ்வளோ ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம், நம்மளை உட்கார வைக்க மாட்டேங்கிறான் இந்த ஆள், இந்த ஆள் என்ன லூஸா, நம்ம தான் தெரியாமல் இவனை கூப்பிட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி 2ல் 1 நம்ம பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு காலையில் போகிறார். போகிறோன்னா 2 சேர் போட்டிருக்கார். போட்டு, துறவியாரே நீங்கள் வகுப்பிடுங்க, நான் இங்கே தான் இந்த சேரில் தான் நான் உட்காந்துருப்பேன், ஓகேங்களா, நீங்கள் பாட்டுக்கு வகுப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்கிறார். அதுக்கு அந்த துறவியார் என்ன சொல்கிறாரு, தயவுசெய்து நீங்கள் கீழே போயிட்டு சேரை போட்டுட்டு பக்கத்தில் நின்று கவனிங்க, நேற்றே நான் சொல்லிட்டேன், மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட கேட்காதீங்க, 10 நாளும் இப்படி தான் நீங்கள் வகுப்பை கவனிக்கணும், போய் நில்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு பயங்கர கோவம், என்ன செய்யறதுன்னே தெரில, என்னடாடே இவ்வளோ செலவு பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு கோவமாக அந்த கிளாஸை விட்டு வெளியில் போயிடுறாரு. வகுப்புகள் பாட்டு நடந்துகிட்ருக்கு. உடனே வீட்டுக்கு போகிறார். மிகப்பெரிய அவமானமாக கருதுறாரு, என்னடா நமக்கு இந்த ஆள் இந்த மாதிரி பண்ணிட்டானே, நம்மளே காசை கொடுத்து இவனை கூட்டிகிட்டு வந்துட்டு மக்களுக்கு நல்லது செய்யுங்கன்னு சொன்னால் நம்ம செலவு பண்ணிட்டு எவ்வளோ அவமானப்பட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு மிகப்பெரிய துறவி யார் இருக்கா அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாரு. பக்கத்து ஊருக்கும் பக்கத்து ஊரில் ஒரு மிகப்பெரிய துறவி இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவரை கூட்டிகிட்டு வராரு. அதுக்கு ஒரு மண்டபம் ஏற்பாடு பண்ணுறாரு. ஏற்பாடு பண்ணிவிட்டு அன்னையிலேருந்து அங்கே ஒரு 10 நாள் கிளாஸ் எடுக்கிறார். அந்த கிளாஸில் எப்படின்னா இவரும் அமர்ந்துக்கிறாரு, துறவியும் பக்கத்துலேயே அமர்ந்துக்கிறாரு, வகுப்பு எடுக்கிறாங்க. இவருக்கு என்னென்னா கூட்டங்கள், மக்கள் எல்லா கூட்டம் 2 நாள் வகுப்பு 3 நாள் வகுப்பு அங்கே நடந்தாலும் எல்லா மக்களும் அங்கே போயிட்டதுனால அந்த மக்கள் எல்லாம் இங்கே வர வைக்கணும்னு இவர் என்ன சொல்கிறாரு, ஊர் மக்களுக்கெல்லாம் சொல்கிறார், இந்த வகுப்புக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தங்க நாணயம் இலவசமாக கிடைக்கும் அப்படின்ன உடனே எல்லா ஊர் மக்களும் அந்த முத துறவி கிட்ட இருந்து எல்லாம் இவர்கிட்ட வந்துட்டாங்க. யாருமே அங்கே இல்லை. ஸோ அங்கே போகிற எண்ணிக்கை ரொம்ப குறைவாயிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் அந்த ஊர் மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாரு, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காயின் கொடுக்குறாரு, கிஃப்ட்டு கொடுக்குறாரு. இந்த இடத்துல சந்தோஷமாக இருக்கிறாரு. ஏன்னா அந்த துறவி பக்கத்துலேயே ஒரு சேரை போட்டுக்கிறாரு, இவர் நல்லா உட்காந்துக்கிறாரு, அந்த துறவி வகுப்பெடுக்கிறாரு, இவர் நல்லா கவனிச்சுட்டு இருக்கிறாரு.
சாப்பிட்டுக்கிட்டே எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருக்கிறாரு. இவருக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவர் கீழே எல்லா மக்களும் சந்தோஷமாக இருக்காங்க, கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது. ஏன்னா இவர் டெய்லி வரவங்களுக்கெல்லாம் ஒரு தங்க நாணயம் கொடுக்கறதுனால மக்கள் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு. இப்படியே ஒரு 6 நாள் 7 நாள் போனோன்னே இவருக்கு ஒரு சந்தேகம். சரி, அந்த மொதல் துறவி என்ன பண்ணுறாரு, வகுப்பு எடுக்கிறாரா இல்லை ஊருக்கு போயிட்டாரா? ஏன்னா எல்லா மக்களும் இங்கே வந்துட்டாங்க, சரி நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வகுப்புக்கு போகிறார். போனால் யாருமே இல்லை, ஒரே ஒருத்தர் மட்டும் கதவோரம் நின்றுக்கிட்டு அப்படியே கேட்டுட்ருக்காரு அவர் பேசுகிறத. இவருக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருச்சு. என்ன துறவியாரே, யாருமே ஆள் இல்லை, வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கீங்க, யாருக்கு வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கிண்டலாக கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அங்கே ஒருத்தர் நிற்கிறாருல்ல, அவருக்காக நான் வகுப்பு எடுத்துகிட்ருக்கேன், அதனால் நீங்கள் என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வகுப்பு முடிஞ்சோடனே என்னை வந்து பாருங்கன்னொடனே இவருக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு செல்வந்தருக்கு. என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க துறவியாரே, ஒருத்தர் கூட இல்லை, இப்போ நான் நினச்சா கூட அந்த ஒருத்தனை கூட நான் எல்லாரையும் கூப்பிட்டு போக முடியும், அங்கே ஒரு துறவி வச்சு நான் வகுப்பு எடுத்துகிட்ருக்கேன், அங்கே நான் கூப்பிட்டு போகிறேன், பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த துறவிக்கிட்ட சேலஞ்ச் பண்ணுறாரு. முடிஞ்சால் கூப்பிட்டு போங்க, அது உங்களால் முடியாது அப்படின்னு சொல்கிறார். என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபர்கிட்ட போய் நிற்கிறார். ஏன்ப்பா நின்றுட்டே வகுப்படுத்திட்டு இருக்கிற, கேட்டுட்ருக்கிற, நீ வா, உனக்கு ஒரு பொற்காசுகள் தினமும் ஒன்று தரேன், அந்த மண்டபத்தில் வந்து கிளாஸ் எடுக்கிற ஒரு துறவி, அங்கே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இல்லை நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. சரிப்பா 10 பொற்காசுகள் தரேன், நீ வா வகுப்புக்கு வா அப்படிங்கிறாரு. நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. சரிப்பா உனக்கு 100 பொற்காசுகள் தரேன், தயவு செய்து வா, இந்த வகுப்பு நீ அட்டன் பண்ணாத, அங்கே ஒரு துறவி எடுத்துகிட்டு இருக்காரு, அங்கே வா நீ கிளாஸ் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறாரு. எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாரு. எப்பா உனக்கு 1,00,000 பொற்காசுகள் தரேன்ப்பா, நீ தயவு செய்து அந்த வகுப்புக்கு வாப்பா அப்படிங்கிறாரு. அப்போவும் அவர் வரமாட்டேன்னு சொல்கிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல. என்னடா நம்ம இவ்வளோ கொடுக்குறோன்னு சொல்லியும் அவன் வரமாட்டேங்கிறான்னு சொல்லும் பொழுது அந்த நின்றுட்டு இருந்தவர் சொல்கிறாரு, நீ வேணா இந்த நாட்டையே கூட நான் உனக்கு தரேன், நீ இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லி அந்த செல்வந்தரை பார்த்து சொல்கிறாரு. இவருக்கு ஒன்றுமே தெரியல. அப்போ தான் அந்த துறவியை பார்த்து கேட்குறாரு, ஒரு லூசுக்கு நீ வகுப்பெடுத்துட்டு இருக்கிற, அந்த லூசு வந்து நாட்டையே எனக்கு தரேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, பரவாயில்ல பரவாயில்ல நீ கிளாஸ் எடுத்துட்டுரு, ஏன்னா ஒரு லூசுக்கு ஒரு லூசு தான் கிளாஸ் எடுக்க முடியும், நீ பாட்டு எடுத்துட்டுரு, ஏன்னா இத்தனை பேர் 500 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தனுக்காக நீ வகுப்பெடுத்துட்டு இருக்கிற, அவன் என்னமோ லூசு மாதிரி இந்த நாட்டையே கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்கிறான், நீ ஏன் கிளாஸ் எடுத்து துறவியாரே அப்படின்னு சொல்லும்போது அப்போ அந்த துறவியார் சொல்கிறாரு, தம்பி அவர் தான் இந்த நாட்டினுடைய மன்னர், அரசர், கொஞ்சம் பாரு அப்படின்னோடனே இவர் பக்கத்தில் போய் பார்க்குறாரு. பார்த்தா ஆச்சரியம், அவர் இந்த நாட்டினுடைய மன்னர். இவருக்கு அடையாளம் தெரியல. ஐயா என்னை மன்னிச்சுக்குங்க, இந்த நாட்டு மன்னர்னு எனக்கு தெரியாது, நான் தவறாக பேசியிருந்தேன், என்னை மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறார். அப்போ அந்த துறவி சொல்கிறார், இந்த நாட்டினுடைய அரசன் இவரும் என்கிட்ட இந்த வகுப்பு எடுக்கும் பொழுது முதல் நாள் வந்திருந்தார். சார் நான் இருக்கிற வரைக்கும் இந்த அரசபையில் நானே அரசனாக இருக்கணும், இந்த நாட்டு மக்களுக்கு நானே ராஜாவாக இருக்கணும், எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு சொன்னார். நீங்கள் வாங்க, அந்த கதவோரம் நின்று 10 நாள் வகுப்பை கவனிச்சுட்டு என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி 10வது நாள், இன்றைக்கி வரைக்கும் அவர் வகுப்பை கவனிச்சுட்டு இருக்கிறாரு. ஆனால் உனக்கும் இதே தான் நான் சொன்னேன், ஆனால் நீ 2 நாள்லேயே நீங்கள் வெளியில் போயிட்டீங்க, அதனால் உங்களுக்கு இது புரிய சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அப்போவும் அந்த செல்வந்தருக்கு ஒன்றுமே புரியல. என்ன சொல்கிறீங்க செல்வந்தரே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் அந்த துறவி சொல்கிறாரு, நம்மக்கிட்ட இருக்கிற பணம், பொருள், சொத்து, நபர் எதுவாக இருந்தாலும் இதுதான் ஒரு நமக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். 100% நமக்கு அது பலத்தை கொடுக்காது. எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிற சொத்துக்கள், பணங்கள், ரொம்ப ஒரு நபர்கள், ஒரு ஆசைப்பட்ட நபர்கள், இது எல்லாமே நமக்கு ஒரு ஏமாற்றத்தை, ஒரு நம்பிக்கை துரோகத்தை அவசியம் கொடுக்கும். இவ்வளோதான், இதை புரிஞ்சிக்கல நீயே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இவ்வளோதாங்க அந்த கதை. உங்களுக்கு என்ன புரியுது? அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு அவமானங்கள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள், ஒரு ஏமாற்றம் எப்போ நடக்கும்னா, நம்ம ஒரு சொத்து மேலேயோ, ஒரு பொருள் மேலேயோ, ஒரு பணத்தின் மேலேயோ எப்போ நம்ம அதிக நம்பிக்கை வச்சு இது இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் இருக்கணும், இதுதான் எனக்கு முக்கியம், இது இருக்கிறதுனால தான் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எப்போ நினச்சிக்கிறீங்களோ, இதுதான் எனக்கு எல்லாத்தையுமே கொடுக்குதுன்னு எப்போ நீங்கள் நம்புறீங்களோ, அப்போவே நீங்கள் அவமானத்துக்கு, நம்பிக்கை துரோகங்களுக்கு, ஏமாற்றத்துக்கு தயாராகிடுறீங்க அப்படிங்கிற பொருள். புரியுதுங்களா நான் சொல்கிறது? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், புரியும். இந்த வீடியோவை இன்னொரு தடவை கூட ஃபஸ்ட்டுருந்து கேளுங்க, அப்போ தான் இந்த புரிதல் தன்மைக்கு வருவோம். அதாவது நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோன்னாங்க, வாழ்க்கையில் இது இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன், இது இருந்தால் எனக்கு அவமானம் வராது, இது இருந்தால் நான் நம்பிக்கை துரோகம் வராதுன்னு நினைக்கிறீங்க. எப்போ நீங்கள் ஒரு பொருள் மேலே, ஒரு சொத்துக்கள் மேலே, ஒரு நபர் மேலே ரொம்ப இது இருந்தால் தான் அப்படின்னு நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீங்களோ, இதனால தான் எனக்கு எல்லா சந்தோஷங்கள், எல்லா கௌரவமும் எனக்கு வருதுன்னு நீங்கள் எப்போ டிசைட் பண்ணுறீங்களோ, அந்த நேரத்திலேயே சில அவமானங்கள், சில நம்பிக்கை துரோகங்கள், சில ஏமாற்றங்கள் வரத்துக்கு காரணமாயிடுறீங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. இதுதாங்க பேசிக் கான்செப்ட். இந்த ஒரு வீடியோ போதுங்க நம்ம வாழ்க்கை தரத்தை புரிய வச்சுக்கிறதுக்கு, புரிஞ்சிக்கிறதுக்கு போதும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிலையற்ற தன்மை, நிலையற்ற தன்மைன்னு என்னங்க? சொத்துக்கள், பணங்கள், நபர்கள், இந்த நிலையற்ற தன்மை இருக்கிறதுனால தான் எனக்கு எல்லாமே இருக்குது, நான் ஏமாற்றப்படாமல் இருக்கணும், நம்பிக்கை துரோகம் இல்லாமல் இருக்கணும், நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த உண்மைத்தன்மை நலமாக சிறப்பாக உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்லலான்ட்டு இருக்கேங்க. ஒரு கணவன் மனைவி ஒரு 16-17 வருஷம் வாழ்ந்துட்டாங்க. இந்த கணவருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணமான புதுசுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, லாஸ் ஆயிடுச்சு, பல இழப்புகள், இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் விற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையை முதல்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக ஒரு வாழ்க்கைக்கு தேவையான சொத்துக்கள் எல்லாம் சேர்த்துடுறாரு. ஒரு 2-3 வீடு, 2-3 காரு, ஒரு தோட்டம் எல்லாமே அவர் வாங்கிட்டார். ஸோ இவருக்கு என்னென்னா ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஆகி வந்ததுனால இவருக்கு அந்த பற்று இல்லை. ஸோ இந்த சொத்துக்கள், இந்த பணங்கள் வந்து நமக்கு எதையுமே கொடுக்காதுன்னு உணர்ந்து வாங்குகிற சொத்துக்கள் பணத்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா தன் குழந்தைங்க பேரில், தன் மனைவி பேர்லேயே எல்லாத்தையுமே வாங்குறாங்க. ஒரு 17-18 வருஷம் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடுகள் இவருக்கும் மனைவிக்கும் வருது. வந்தவுடனே அந்த மனைவி என்ன சொல்லிடுறாங்க, சரி ஓகே, எனக்கும் உங்களுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு, நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ இவர் கேட்குறாரு, என்னம்மா இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அதை பேட்சப் பண்ணுறதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்கிறாரு. ஆனால் அது நடக்கலை. காரணம் ஏன் நடக்கலைன்னா, அந்த மனைவி சொல்கிறாங்க, நீ சம்பாரித்த சொத்துக்கள் எல்லாம் என் பேரில் தான் இருக்குது, எல்லாமே எனக்கு தான் வேணும், நீங்கள் தாராளமாக வெளியில் போகலாம், உன் கூட வாழ எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதாவது சொத்துக்கள் அனைத்தும் இவங்களுக்கு வேணும். இவங்களோட நினப்பு என்னென்னா, இந்த கணவருக்கு அந்த நினப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி ஒரு தடவை லாஸ் ஆகிட்டு மறுபடியும் படிப்படியாக முன்னேறதுனால இந்த நிலையற்ற தன்மை எதுவுமே நமக்கு சந்தோஷத்தை கொடுக்காதுன்னு உணர்ந்ததுனால இவர் வாங்கின சொத்துக்கள் அனைத்தையும் தன் மனைவி பேரில் வச்சுருந்தார். ஆனால் இந்த மனைவிக்கு தெரியல, இதெல்லாம் இருந்தால் நமக்கு பலம், நம்ம பசங்க நம்மளோட இருப்பாங்க அப்படிங்கிறதுனால இதெல்லாம் இருந்தால் தான் பலம் அப்படின்னு சொல்லி எப்போ அவங்க நினச்சாங்களோ சண்டையாச்சு, ஒரு பிரிவு ஏற்பட்டது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சிக்கணும், எப்போ அவங்க அந்த ப்ராப்பர்ட்டி, அந்த சொத்துக்கள், அந்த பணங்கள், அந்த கார்கள் தான் அவங்களுக்கு பலத்தை கொடுக்கும்னு எப்போ நம்புகிறாங்களோ அப்போவே இந்த வாழ்க்கையில் அவங்க ஒரு ஏமாற்றத்துக்கு, ஒரு நம்பிக்கை துரோகத்துக்கு, ஒரு அவமானத்துக்கு ரெடி ஆகிட்டாங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். எத்தனை பேருக்கு இது புரியுது? சிறப்பாக வீடியோவை பாருங்கள். ஒன் செகண்ட் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோனுடைய கருத்துக்கள் போதும் நம்ம வாழ்க்கையை மென்மேலும் நல்லா சூப்பராக இருக்கிறதுக்கு செயல்படுத்தும். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணுற தவறுகள் என்ன தெரியுங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தன்னம்பிக்கைன்னா என்னன்னு தெரில, ஒரு அன்புன்னா என்னன்னு தெரில, பாசம்னா என்னன்னு தெரில, கருணைன்னா என்னன்னு தெரில, மரியாதைன்னா என்னன்னு தெரில, உதவின்னா என்னன்னு தெரில, ஆசைன்னா என்னன்னு தெரில, தேவைன்னா என்ன, இதுக்கெல்லாம் அர்த்தமே தெரியல. அர்த்தம் தெரியாமல் ஒரு நிலையற்ற தன்மை தான் எனக்கு ஒரு பலத்தை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் எப்போ அந்த செல்வந்தர் மாதிரி நீங்கள் செயல்படுறீங்களோ அப்போவே நீங்கள் அவமானத்துக்கு, நம்பிக்கை துரோகத்துக்கு, ஏமாற்றத்துக்கு தயாராகிடுறீங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையை பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். அற்புதமாக இதிலேருந்து வெளியில் வாங்க. வாழ்க்கைங்கிறது சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு தாங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க, வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் சிறப்பாக விவாதிக்கலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.